Welcome back friends, welcome to Tech Veta channel. இன்னைக்கு PYTHON கிளாஸ்ல நம்ம பார்க்க போற ஃபங்க்ஷன் என்னன்னு கேட்டிங்கன்னா ஸ்லைஸ். ஓகே, டேரெக்டாக நம்ம வந்து போயிடலாம் கிளாஸ்க்கு. இப்போ நான் ஏங்கிற ஒரு வேரியபிளை நான் அசைன் பண்ணுறேன். அது வந்து லிஸ்ட்டு ஃபுல்லாகவே. ஓகேவா, ரேண்டமாக நான் கொடுக்குறேன். Five comma six comma seven comma one comma two comma three comma four eight comma nine forty eight comma nine something ஏதோ ஒரு வேல்யூ நான் கொடுத்துருக்கேன். அதே போல் பிங்கிற வேரியபிளில் நான் என்ன பண்ணுறேன், டப்புள்ஸ் அசைன் பண்ணுறேன். Comma nine comma four comma five comma seven comma eight comma one comma two comma three. ஓகேவா, அதே போல் சிங்கிற வேரியபிளில் நான் என்ன பண்ணுறேன், இன்டிஜர் கொடுக்குறேன். Five comma four comma seven comma eight comma two comma one comma six comma இன்னொரு ஃபைவ். ஓகே, இப்போ மூணு வேரியபிள்ஸ் நான் வந்து அசைன் பண்ணியிருக்கேன். இப்போ ஏங்கிற வேரியபிள் என்ன இருக்குது, லிஸ்ட் இருக்குது. பிங்கிற வேரியபிள் என்ன இருக்குது, டப்புள்ஸ் இருக்குது. சிங்கிற வேரியபிள் இன்டிஜர் இருக்குது. சரியா, இப்போ ஸ்லைஸுங்கிற ஃபங்க்ஷன் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு பர்டிகுலராக ஒரு லிஸ்ட்டுக்குள்ள இண்டெக்ஸ் வேல்யூ ஒன்றுலேருந்து அஞ்சு வரைக்கும் இருக்கக்கூடிய இண்டெக்ஸ் வேல்யூ மட்டும் வேணும். இண்டெக்ஸ் வேல்யூனா என்ன, இது index value zero, index value one, index value two. இப்போ எனக்கு எப்படி வேணும்னா இண்டெக்ஸ் வேல்யூ ஜீரோலேருந்து ஃபைவ் வரைக்கும் வேணும் அப்படின்னா ஜீரோவும் இன்க்ளூடிங்கு ஃபைவும் இன்க்ளூடிங். ஓகேவா, சொன்னாதான் புரியும். இப்போ ஸ்லைஸுங்கிற அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து என்ன என்ன சின்டெக்ஸ்ன்னு கேட்டிங்கன்னா, ஒரு வேரியபிளாக அதை அசைன் பண்ணி அந்த ஃபங்க்ஷனை நம்ம இன்க்ளூட் பண்ணணும். ஓகேவா, இப்போ நம்ம கொடுத்தாச்சு. இப்போ உள்ள பேராமீட்டர் பாஸ் பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் வந்து ஸ்டார்டிங் ஆஃப் the index, எந்த வேல்யூலேருந்து நீங்கள் எந்த இண்டெக்ஸ் வேல்யூல நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்க. எனக்கு வந்து ஜீரோலேன்னு வேணும். ஜீரோ கமா கொடுத்து இண்டெக்ஸ் வேல்யூ எண்ட் என்ன, எனக்கு வந்து ஃபிஃப்த் இண்டெக்ஸ் வேல்யூ வரைக்கும் வேணும். ஃபைவ் கொடுத்துட்டீங்கன்னா இப்போ என்ன பண்ணும்னா, இந்த எக்ஸுங்கிற வேரியபிள் வந்து என்ன பண்ணும்னா, இதில் உள்ள இப்போ நம்ம வந்து லிஸ்ட்டை பாஸ் பண்ணலை, டப்புள்ஸை பாஸ் பண்ணலை, பொதுவாக இந்த இண்டெக்ஸ் வேல்யூ என்ன பண்ணுன்னா இதில் எதில் எதை வேணாலும் எடுத்துக்கிட்டாலும் ஜீரோங்கிறத இண்டெக்ஸ் இந்த அப்படியே இதை எடுத்துக்கும். ஜீரோலேருந்து ஃபைவ் வரைக்கும் உள்ளது. இது zero one two three four. ஓகேவா? ஓகேவா, இப்போ பாருங்க, ஏ ஆஃப் எக்ஸ் தெரியுதாப்பா? Zero one two three four. இப்போ என்ன பண்ணுச்சு, ஜீரோலேருந்து ஃபைவ் வரைக்கும்னா ஜீரோ இன்க்ளூட் பண்ணிக்கும், ஃபைவை எக்ஸ்க்ளூட் பண்ணிடும். Minus one, five minus one fourth place வரைக்கும் எடுத்துக்கும், ஃபோருங்கிற அந்த வேல்யூ வரைக்கும் எடுத்துக்கும். Because நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுறது ஜீரோலேங்கிறதுனால ஆட்டோமேட்டிக்கலாக ஃபோருங்கிறது ஃபைவாக மாறிடுது. புரியுதுங்களா? அப்போ என்ன பண்ணுது, நான் ஏ லிஸ்ட்டை வந்து நான் பாஸ் பண்ணும்போது five six seven one two வருது. இப்போ இதுவே வந்து நான் பிங்கிற அந்த டப்புல பாஸ் பண்ணேன்னா என்ன வருதுன்னு பார்ப்போமா?
Eight nine four five seven வருது. சரியா? இப்போ நான் சிஏ பாஸ் பண்ணேன்னா இதில் இருக்கக்கூடிய ஃபைவ் ஃபோர் செவன் வருது. புரியுதா உங்களுக்கு நான் சொல்ல வர்றது என்னன்னு விளங்குதா? ஓகே, இப்போ இதை வந்து நம்ம வேற மெத்தட்லையும் இந்த ஸ்லைஸ் ஃபங்க்ஷனை யூஸ் பண்ணலாம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, டைரக்டாக வந்து நம்ம இண்டெக்ஸ் வேல்யூ வந்து இந்த எக்ஸுங்கிற வேரியபிள் அசைன் பண்ணாமல் டைரக்டாக வந்து லிஸ்ட்ல என்ன நம்ம எடுக்கலாம். உதாரணத்துக்கு ஏங்கிற அந்த லிஸ்ட்டை நம்ம கொடுக்குறோம். கொடுத்துட்டு உள்ளுக்குள்ளே நமக்கு எப்படி வேணும், இந்த சேம் வேரியபிளை இங்கே பாஸ் பண்ணுறோம். ஜீரோ கம்மா ஃபைவ் இருக்குல்ல, அதை நம்ம இங்கே பாஸ் பண்ணுறோம். ஜீரோ கம்மா ஃபைவ்னு போட்டால் எரர் வரும். Because comma வந்து ஸ்லைசஸ் மெத்தடில் டைரக்டாக வந்து நம்ம ஸ்லைஸ் மெத்தடை யூஸ் பண்ணாமல் பண்ணும்போது எடுத்துக்காது. நம்ம டைரக்டாக கொடுக்குறப்ப கோலன் யூஸ் பண்ணணும். ஜீரோ ஃபைவ். இப்போ பாருங்க, five six seven one two வந்துருச்சா? ஓகே, இதில் நிறைய ஆர்டர் இருக்கு, அதுதான் இப்போ பார்க்க போகிறோம் என்னென்ன இருக்குன்னு. இப்போ வந்து இந்த கோலனுக்கு முன்னாடி உள்ளது ஸ்டார்டிங்கு, பின்னாடி உள்ளது எண்டிங். ஓகேவா? இப்போ இதுவே வந்து நான் என்ன பண்ணுறேன், பின்னு போட்டு ஃபோர் கொடுத்துட்றேன். ஃபோர்னு கொடுத்து கோலன் மட்டும் கொடுத்துட்றேன், எண்டிங் வேல்யூவே கொடுக்கல. அப்போ என்ன பண்ணுன்னா, ஃபோர்த்து வேல்யூ என்ன பிங்கிற வேரியபிளுக்கு, இந்த பக்கத்தில் பிங்கிற வேரியபிளை எடுத்துருவோம். ஃபோர்த் வேல்யூனா zero one two three four. அப்போ என்ன பண்ணுது, ஃபோர்லேருந்து த்ரீ வரைக்கும் ஆட்டோமேட்டிக்காக இங்கே எடுத்துக்குது. புரியுதுங்களா? ஓகே, அதே போல் நான் திருப்பி என்ன பண்ணுறேன், முன்னாடி விட்டுறேன். பிங்கிற வேரியபிளுக்கு முன்னாடி நான் ஒன்றும் கொடுக்காம செமி கோ கோலனுக்கு அடுத்து சிக்ஸுங்கிறது கொடுக்குறேன். அப்படின்னா என்ன அர்த்தம், ஸ்டார்டிங்ல இருந்து சிக்ஸ்த்து பிளேஸ் வரைக்கும் உள்ளதை கொடு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ என்ன பண்ணும், eight nine four five seven eight. ஓகேவா? இது ஃபைவ், இண்டெக்ஸ் ஃபைவ் இது. ஸோ இந்த சிக்ஸ்னா என்ன, மைனஸ் ஒன்று தானே. இப்போ ஃபைவ் வரைக்கும் எடுத்துக்கோ, zero one two three four five. புரியுதுங்களா எப்படின்னு சொல்லிட்டு? இப்போ டேரெக்டாக பாருங்க. இப்போ சிக்கு நான் வந்து என்ன பண்ணுறேன், ஒன்றுமே கொடுக்கல, உள்ள கோலன் மட்டும் கொடுக்குறேன். என்ன பண்ணுது, அப்படியே எடுத்துக்குது. எந்த ஆர்டரும் கிடையாது, இந்த பக்கத்துலயும் எதுவும் கிடையாது, இந்த பக்கத்துலயும் எதுவும் கிடையாது, டைரக்டா எடுத்துக்குது. சரியா? இதுல வந்து நான் திருப்பி என்ன பண்றேன், சிங்கிற வேரியபிள்ல இப்படி நான் பாஸ் பண்றேன். ஃபைவ் ஃபோர் செவன் வருதுங்களா? இது ஏன் ஃபைவ் ஃபோர் செவன் வருதுன்னு தெரியுதுங்களா? இன்டிஜர் வந்து நம்ம இதுல ஆர்டர்ல எடுத்துக்கும் தெரியுங்களா? ஞாபகம் இருக்கா? ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல எடுத்தது. இருங்க, இப்படி நடத்தினா புரியாது, இப்படி நடத்தும், இப்படி போறேன். Zero comma one comma two comma three comma four comma five comma six comma seven comma eight comma nine. Okay, இப்போ நான் இந்த சேம் அந்த மேலே உள்ள மெத்தடை நான் பாஸ் பண்ணுறேன்.
Zero one two one two some error, sorry என்ன எரருங்கிறது பார்த்தா தான் தெரியும். ஏன் அப்படி வருதுன்னு தெரியுதுங்களா? ஏன் அப்படி வருது கொஞ்சம் யோசனை பண்ணி சொல்லுங்க. இந்த இடத்துலயும் அந்த எரர் வந்திருக்கு, இந்த இடத்துலயும் இந்த எரர் வந்திருக்கு, இந்த இடத்துலயும் இந்த எரர் வந்திருக்கு. இது வந்து தான் உங்களுடைய கொஸ்டின். ஓகே, என்ன நீங்க வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருக்கிறீங்கிறத கமெண்ட்ல பண்ணுங்க. இது கொஸ்டின், ஆக்சுவலா ஆன்சர் வந்து இந்த கிளாஸ்லேயே இருக்கு. ஃபைண்ட் அவுட் பண்ணி எனக்கு சொல்லுங்க. நான் இதுல வந்து என்ன ராங்கான மிஸ்டேக்ஸ் என்ன இருக்கு. ஏன்னா நமக்கு வந்து அந்த கிளாஸஸ் வந்து வித்தவுட் ஒரு ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போகக்கூடாதுல்ல. என்ன எரர் இருக்குங்கிறத நீங்களே பார்த்து சொல்லுங்க. மீண்டும் நாம் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம்.